வரும் காலத்தில் மனிதர்களின் உணவுகள் என்ன என்பது குறித்து ஆய்வாளர்கள் அதிர்ச்சி தரும் தகவல்களை வெளியிட்டுள்ளனர். வருங்கால மனித உணவு தேவையை கணக்கிட்டால் 2050ஆம் ஆண்டுக்குள் உணவு உற்பத்தி 70% உயர வேண்டும். ஆனால் விவசாய நிலங்கள் மிக குறைந்து வருகின்றது. நிலங்கள் குறைந்து வருவதால் வரும் காலத்தில் பூச்சிகளை உணவாக உட்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும் என்று ரோக்கோ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் மற்றும் வாழ்க்கை அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். பூச்சிகள் மூலம் உணவுகள் தயாரிப்பது குறித்து போலாந்து நாட்டைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வருங்கால உணவுப் பொருள் குறித்து ஆராய்ச்சியில் உண்ணத்தகுந்த பூச்சிகளுக்கு முக்கிய இடம் வழங்கப்படுகின்றது. பூச்சிகளில் ஊட்டச்சத்துக்கள் உள்ளனவா என்பது உட்பட பல ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. விஞ்ஞானிகள் நடத்திய ஆய்வில் லார்வாக்கள் மற்றும் எறும்புகளில் மசாலா சுவையும் புளிப்பு சுவையும் உள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஆனால் சீனாவில் உள்ள கடைகளில் வறுத்த பூச்சிகளை உணவாக பரிமாறுகின்றனர். அங்குள்ள மக்கள் பூச்சிகளை ரசித்து சாப்பிடுகின்றனர். பொதுவாக நமது நாட்டில் உணவுப் பொருட்களில் சிறிய பூச்சிகள் இருந்தாலே அது தரமற்ற பொருளாகிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.